கோடை காலத்தில் அதீத வெப்பம் நிலவக்கூடிய காலத்தை தான் அக்னி நட்சத்திரம் கத்திரி வெயில் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த வகையில் மே 4ஆம் தேதி துவங்கி மே 28ஆம் தேதி வர இருக்கக்கூடிய இந்த அக்னி நட்சத்திர காலத்தில் என்னெல்லாம் செய்யலாம், என்னவெல்லாம் செய்யவே கூடாது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே பார்த்தோன்னா அக்னி நட்சத்திர காலத்தில் எந்தவித சுப காரியங்களையும் புதிய பேச்சுவார்த்தைகள் பெரும்பாலோர் நிறைய பேர் நடத்துவது இல்லை அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. ஜோதிட சாஸ்திரப்படி பார்த்தோன்னா அக்னி நட்சத்திர தோஷம் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. ஜோதிடப்படி பார்த்தோன்னா 12 ராசிகளும் 27 நட்சத்திரமும் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும் பொழுது அக்னி நட்சத்திரம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது நிறைய பேருக்கு குழப்பமாக இருக்கும். அந்த அக்னி நட்சத்திர காலகட்டத்தில் என்னெல்லாம் நம்ம செய்யலாம், என்னவெல்லாம் செய்யவே கூடாது அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். முதல்ல அக்னி நட்சத்திர காலத்தில் என்னவெல்லாம் செய்யலாம், என்னவெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். அக்னி நட்சத்திரம் அப்படின்னா சூரியனை அடிப்படையாக வைத்த நம்மளுடைய பஞ்சாங்க முறைகள் அனைத்துமே கணிக்கப்படுது அப்படிங்கிறது தெரியும். சித்திரை மாத இறுதி வாரத்தில் துவங்கி வைகாசி முதல் வாரம் வரை சூரியன் உச்சம் பெறும் காலகட்டத்தில் வெப்பம் அப்படிங்கிறது அதிகப்படியாக பூமியின் மீது விழும் காலம்தான் இந்த கத்திரி வெயில் காலம். இதுதான் அக்னி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். பஞ்சாங்கத்தின்படி பார்த்தோன்னா பரணி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் துவங்கி ரோகிணி நட்சத்திரம் முதல் பாதம் வரை சூரியன் ஆட்சி புரியும் காலம்தான் இந்த அக்னி நட்சத்திர காலம் அப்படின்னும். இந்த அக்னி நட்சத்திரம் அதாவது கத்திரி வெயில் அப்படிங்கிறது வழக்கமாக 25 நாட்கள் நீடிக்கும் அப்படின்னும், இந்த ஆண்டு பார்த்தோன்னா மே 4ஆம் தேதி இந்த கத்திரி வெயில் துவங்குது. அக்னி நட்சத்திரம் மே 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையோடு துவங்கும் இந்த அக்னி நட்சத்திரம் மே 28ஆம் தேதி புதன்கிழமை வரைக்கும் இந்த நாட்கள் அக்னி நட்சத்திர நாட்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில் பார்த்தோன்னா இந்த அக்னி நட்சத்திர நேரத்தில் சில விஷயங்களை நம்ம செய்யலாம், சில விஷயங்களை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி செய்யக்கூடிய விஷயங்கள்னு பார்த்தோன்னா திருமணம், நிச்சயதார்த்தம், சீமந்தம், பெண் பார்க்கும் வைபவம், மஞ்சள் நீராட்டு விழா, வாடகை வீடு மாறுவது, திருமண மண்டபம் பார்ப்பது, உபநயனம் இந்த மாதிரி செய்வதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது. தண்ணீர் பந்தல் அமைப்பது, தோஷ நிவர்த்தி பூஜைகள் செய்வது, விசிறி, குடை, செருப்பு இந்த மாதிரி பொருட்களை தானம் வழங்குவது, சுப விசேஷங்களுக்கு பேச்சுவார்த்தை நடத்துவது, அதற்கான ஏற்பாடுகளை செய்வது, இப்படி தாராளமாக சுப நிகழ்வுகளை செய்யலாம். குறிப்பாக பார்த்தோன்னா அக்னி நட்சத்திர காலத்தில் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள்னு அப்படி இருக்குது. அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை மட்டும் தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த வகையில் பார்த்தோன்னா அக்னி நட்சத்திர நேரத்தில் காலத்தில் தவிர்க்க வேண்டியவை அப்படின்னு பார்த்தோன்னா சொந்த வீடு கட்ட துவங்குவதை தவிர்த்து விடலாம்.
சொந்த வீடு கட்டி குடியேறுவதை இந்த காலத்தில் தவிர்த்து விடலாம். வாசற்கால் வைப்பதை தவிர்த்து விடலாம். கிணறு வெட்டுவதை தவிர்த்து விடலாம். செடிகளை புதிதாக நடுவதை தவிர்த்து விடலாம். பூமி பூஜை செய்வது, விவசாய விதைப்பு வேலைகள், மரம் வெட்டுவது, குழந்தைகளுக்கு காது குத்தி மொட்டையடிப்பது, கிரகப்பிரவேசம் செய்வது, பந்தக்கால் நடுவது, கோவில் சார்ந்த பணிகள் செய்வது, கடன் கொடுப்பது, தெய்வ திருவுருவங்களை பிரதிஷ்டை செய்வது, இந்த மாதிரி விஷயங்களை அக்னி நட்சத்திர காலத்தில் தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. நிறைய பேருக்கு இந்த அக்னி நட்சத்திர நேரத்தில் திருமணம் செய்யலாமா அப்படிங்கிற குழப்பம் நிறைய பேருக்கு இருக்குது. சாஸ்திரப்படி பார்த்தோன்னா அக்னி நட்சத்திர காலத்தில் திருமணத்தை தாராளமாக செய்யலாம். நிச்சயதார்த்தம், பெண் பார்த்தல் இந்த மாதிரி விஷயங்களை செய்வதிலும் எந்த ஒரு தவறுமே கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. அதே போல் கிரகப்பிரவேசம் செய்யலாம். நம்ம கலாச்சாரப்படி பார்த்தோன்னா ஆடி மாதத்தில் புதுமண தம்பதிக்கு ஆடி சீர் வைப்பது வழக்கம். சீர் வைத்த புதுப்பெண்ணை தாய் வீட்டுக்கு அழைத்து செல்வாங்க. ஆடி மாதத்தில் கருத்தரித்தால் சித்திரை மாதம் குழந்தை பிறக்கும் அப்படின்னும், சித்திரை கடும் வெப்ப காலம் அப்படிங்கிறதுனால பெண்களுக்கு உடல் உபாதைகள், நோய் தொற்று ஏற்படும் வாய்ப்பு அதிகம் அப்படிங்கிறதுனால தான் இந்த ஆடியில் பெண்கள் கருத்தரிப்பதை தவிர்ப்பதற்காக தான் தம்பதிகளை பிரித்து வைக்கும் வழக்கமும் உருவானது. விதிப்படி பார்த்தோன்னா சூரியன் உச்சத்தில் இருக்கும் பொழுது குழந்தை பிறந்தால் அதை யாராலும் தடுக்கவே முடியாது அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. இந்த அக்னி நட்சத்திர காலத்தில் என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி நாமளும் இருந்து இந்த அக்னி நட்சத்திரத்தை சிறப்பாக வரவேற்கலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.